ஒரு குளம், அந்த குளத்துல தவளை ஒண்ணு இருக்குது. அப்ப அந்த தவளை அந்த தவளை என்ன பண்ணுது, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பாம்பு வருது, எலி வருது, குரங்கு வருது, எல்லாம் வருதுங்க. அப்ப அந்த எலி அந்த தவளை சொல்லுது, இந்த குளத்துக்கு எல்லாமே வருதுங்கப்பா, ஆனா இந்த குளத்துல பசுமாடும் ஆடும் குதிரை மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படின்றாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லும். நான் இது வரைக்கும் குதிரையும் பார்த்ததில்ல, பசுமாட்டையும் பார்த்ததில்லப்பா, அது என்ன வண்ணத்துல இருக்கும் கூட எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னும். மத்ததெல்லாம் அப்படியா, எல்லாத்தையும் பார்த்திருக்கேன், இது ரெண்டு மட்டும் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அன்னைக்கு கடல் புறா கங்கன்னு அப்படியே வரும், வந்து இறங்கி இப்படியே இறங்கி வந்து அப்படியே உட்காந்து, ஏய் என்னப்பா பேசுறீங்க, குசு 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 பேசுறீங்களே அப்படின்னும். அப்படியா, இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி நான் வந்து எல்லா விலங்குகளும் இங்க வந்து தண்ணி குடிக்கும்பா, ஆனா வந்து அந்த குதிரையும் கழு பசுமாடு மட்டும் இந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கிறதே இல்ல அப்படின்னு சொல்லும். உடனே அப்படியா, அப்ப சரி நான் என்ன பண்றேன், உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லும். என்ன என்ன நீ கூட்டிட்டு போறியா? தவளை சொல்லுது, ஐயோ என்ன நீ கூட்டிட்டு போறியா? உடனே எலி சொல்லுது, ஏய் ஏய் போகாத, அது ரொம்ப தூரம், அங்கேருந்து நீ கீழே விழுந்தன்னு வச்சுக்கோ செத்து போயிடுவ அப்படின்னு. ஐயோ அப்படியா, அப்படின்னா நான் போல போல அப்படின்னு. உடனே அப்ப அதை மத்ததெல்லாம் யோனாலாம் சொல்லுது, இல்ல இல்ல நீ போகாத அப்படின்னு சொல்லு. இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கே, போய் அப்படியே போய் பார்த்துட்டு வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு, வா கடல் புறா பரவாயில்லப்பா நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு. உடனே சரி கழுத்துல ஏறி உட்காந்துக்குது. இங்கேயும் நல்லா கெட்டியா புடிச்சுக்கோ, அண்ணா கீழே விழுந்துருவப்பா அப்படின்னு. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அது கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே போகும். அப்படியே பறக்கும் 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 அப்படியே போகும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகும், இன்னும் கொஞ்சம் தூரம் போகும். ஐயோ உலகம் இவ்வளோ பெருசா இருக்காப்பா, எவ்வளோ காடு, பூக்கள், மரங்கள், பறவைகள், விலங்குகள், வானம் எல்லாம் எனக்கு கிட்ட தெரியுது, எல்லாம் ரொம்ப அழகா இருக்குப்பா. என்ன வாசனை கூட அடிக்குது இல்ல, என்ன ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே வரும்போது அது என்ன பண்ணும், கீழே அப்படியே விழுற மாதிரி இருக்கும். டக்குன்னு என்ன பண்ணும், புடிச்சுக்கும் அப்படியே அப்படின்னு. என்ன அப்படின்னதும், நீ ஏன் அந்த தொண்டையை அழுத்தி பிடிக்கிற, நீ அழுத்தி பிடிச்சா நான் எப்படி வந்து உன்னை வந்து கூட்டிட்டு போக முடியும், நான் கொஞ்சம் மூச்சு விடணும்ல, அதனால கொஞ்சம் பாட்டு பிடிப்பா அப்படின்னு. உடனே அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லி இப்படியே பிடிச்சிப்போம். அப்புறம் அப்படியே பறந்து வரும்போது ரொம்ப நேரம் அப்படியே சுத்தி சுத்தி இன்னும் போலாம் இன்னும் போலாம் இன்னும் போலான்னு போகும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஐயோ உடம்பெல்லாம் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, பயமா வேற இருக்குது, என்னடா பண்றது, கீழே விழுந்துட்டு அப்படின்னும். உடனே சரி சொல்லிட்டு அப்ப என்ன பண்ணுவோம், ஏய் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நீ கொஞ்சம் கே உடனே ஆஹா கீழே எதுக்குப்பா, நீ இங்க எதே பார்ப்பா, எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு. ஏய் அங்க பாரு, கீழே பசுமாடும் குதிரையும் இருக்கு பாரு அப்படின்னும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும் பார்க்கும்போது அதுக்கு என்ன ஆகும்னாக்கா ஒரு பயம் வந்துடும். ஒருவேளை நம்ம சீ சறுக்கி விழுந்துட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு அப்படியே கண்ண மூடிடும். மூட்டோடனே இது சொல்லும், ஏய் பாத்தியா பாத்தியான்னு. ஆஹ் பாக்குறேன் பாக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும். பார்த்த உடனே ஆஹ் அதோ தெரியுது, அது குதிரையா பசுமாடு இதுவா தெரியலையே, ஐயோ வண்ணம் கூட நம்மளுக்கு சரியா தெரியலையே, பயத்துல என்னடா பண்றது, ஆஹ் பாத்தியா அப்படின்னு, ஆஹ் பாத்துட்டப்பா பாத்துட்டப்பா அப்படின்னு சொல்லுவோம். சரி சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ண அப்படியே வரும், வந்து
அப்படியே கீழே வந்து இறங்கிடும். இறங்கிட்டு அது என்ன பண்ணும், அந்த பறவைகள் எலி எலி பாம்பு எல்லாம் கேட்கும்.
அந்த எல்லாம் வந்து கேட்கும். அந்த
எங்க வந்து
எங்க நீ வராதா, எங்க நீ வந்து பாத்தியா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கேட்கும். பசுமாட்டையும் குதிரையும் பாத்தியான்னு
மற்ற விலங்குகள் தான். உடனே இது சொல்லும், ஐயோ.
சொல்லும். ஐயோ நான் பார்த்தேன்ப்பா, ஆனா அது வந்து வண்ணமும் சரியா தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு குத்து மதிப்பா பார்த்தேன், அது எது வந்து பசுமாடு எது வந்து குதிரைன்னு தெரியலப்பா, இருந்தாலும் நம்மளுக்கு பரவாயில்ல, என்ன இருந்தாலும் எங்க தான் நம்ம சுத்தினாலும் நம்ம இடத்துக்கு வந்து இருக்கிறோம் பாரு, இந்த சுகமே தனிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா மத்ததெல்லாம் சொல்லும். நல்ல வேலை நீ பத்திரமா வந்தியே, இதுவே போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லும். உடனே கடற்புறா சொல்லும், இல்ல இல்ல நல்லா தான் நான் கூட்டிட்டு போய் காட்டினேன் அப்படின்னு சொல்லுது. உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த இடத்துல வாழ்றோமோ அந்த இடம் தான் நம்மளுக்கு திருப்தியை கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும், மன நிறைவையும் கொடுக்கும், அமைதியும் கொடுக்கும். அதனால நம்ம இருக்கிறத வச்சுதான் நம்ம என்ன பண்ணோம், ஆசைப்படணும் அப்படிங்கறத இந்த கதை சொல்லுது. புரியுதா?